ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். விபரீத ராஜயோகம் என்றால் என்ன, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஒரு மனிதன் பிறக்கும்போது அவனுக்குன்னு ஒரு ஜாதகம் எழுதப்படுது. அந்த ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு வீடு அப்படிங்கிறது லக்னம். லக்னம் தான் அவனுடைய உயிர், அவனுடைய பர்சனாலிட்டி, அவனுடைய எல்லாமே. அந்த மனிதன் அந்த மனிதனுக்கு என்னென்ன குணாதிசயங்கள் இருக்குது, அவன் எப்படிப்பட்டவன், இதெல்லாம் சொல்லக்கூடியது லக்னம். இந்த லக்னத்தில் இருந்து தான் நம்ம ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு எண்ணி மொத்தம் பன்னிரெண்டு வீடுகள், அதாவது பன்னிரெண்டு ராசிகளை சொல்கிறோம். அந்த ராசிகள்லையும் ஒரு நான்கு வீடுகள் துர்ஸ்தானம் அப்படின்னு சொல்லப்படுது. உங்களுடைய லக்னம் எதுவாக இருந்தாலும், நீங்கள் மேஷ லக்னமாக இருந்தாலும் சரி, கும்ப லக்னமாக இருந்தாலும் சரி, கன்னி லக்னமாக இருந்தாலும் சரி, அந்த லக்னத்தில் இருந்து எண்ணி, அதாவது லக்னத்தையும் சேர்த்து நீங்கள் கன்னி லக்னமாக இருந்தால் கன்னி லக்னத்தை ஒன்றுன்னு எண்ணிக்கணும். அடு அடுத்து ரெண்டு துலாம், மூணு விருச்சிகம், நான்கு தனுசு, இந்த மாதிரி நீங்கள் எண்ணிக்கணும். அப்படி எண்ணி வரும்போது மூன்றாம் வீடு, ஆறாம் வீடு, எட்டாம் வீடு, பன்னிரெண்டாம் வீடு, இந்த வீடுகளை துர்ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்றோம், மறைவு ஸ்தானங்கள்னு சொல்றோம். இந்த வீடும் இந்த வீட்டுடைய அதிபதியும் கெட்டது செய்யக்கூடியவர்கள். யாருக்கு அப்படின்னு பார்த்தா லக்னாதிபதிக்கு. லக்னாதிபதிக்கு இந்த சென்ஸ் அந்த ஜாதகருக்கு கெட்டது செய்யக்கூடியவங்க. அப்போ மூன்று ஆறு எட்டு பன்னிரெண்டு இந்த ஸ்தான அதிபதிகளுடைய திசை நல்ல பலன்கள் நடக்காம எதிர்மறையான பலன்கள் நடக்கக்கூடியதா இருக்கும். இவங்க எப்பவுமே கெட்டதை செஞ்சிருவாங்களா சார் அப்படின்னா அதுதான் இல்லை. அங்கதான் விபரீத ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வருது. இந்த விபரீத ராஜயோகம் அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு துர்ஸ்தான அதிபதி இன்னொரு துர்ஸ்தானத்துல போய் உட்கார்றது. இதுக்கு தமிழ்ல ஒரு அழகான பழமொழி சொல்லுவோம், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜயோகம் அப்படிங்கிறது தான். கெட்டவன் கெட்டு போனா அதனால லக்னாதிபதிக்கு, அதாவது ஜாதகருக்கு ராஜயோகம் ஏற்படும் அப்படிங்கிறது தான் இந்த பழமொழி. இந்த பழமொழிக்கான ஒரே ஒரு அர்த்தம் விபரீத ராஜயோகம் தான். விபரீத ராஜயோகம் எப்படியெல்லாம் செயல்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ சொன்ன நான்கு வீடுகளில் மூன்று, ஆறு, எட்டு, பன்னிரெண்டு இந்த நான்கு வீடுகளுக்கும் ஒரு அளவு இருக்கு. அதாவது தீமை செய்யக்கூடிய அளவுகள் இருக்கு. அதுல குறைந்த தீமையுடைய வீடு மூன்றாம் வீடு. அதனால அந்த மூன்றாம் வீட்டை விட்டுருவோம் விபரீத ராஜயோகத்துக்கு. மீதம் இருக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஆறு, எட்டு, பன்னிரெண்டு. இந்த மூன்று வீடுகள்ல ரொம்ப அதிக தீமை செய்யக்கூடியது அஷ்டமஸ்தானம்னு சொல்லக்கூடிய எட்டாம் வீடு, அதற்கப்புறம் ஆறாவது வீடு, அதற்கப்புறம் பன்னிரெண்டாவது வீடு. இந்த மூன்று வீடுகளை மட்டும் விபரீத ராஜயோகத்துக்கு கணக்கில் எடுத்துக்கலாம். ஆறாம் அதிபதி எட்டாம் வீட்டிலேயோ அல்லது பன்னிரெண்டாம் வீட்டிலேயோ அமர்ந்திருந்தால் அது விபரீத ராஜயோகம். அதே மாதிரி எட்டாம் அதிபதி ஆறாம் வீட்டிலேயோ இல்லை பன்னிரெண்டாம் வீட்டிலேயோ அமர்ந்திருந்தா அதுவும் விபரீத ராஜயோகம். மூன்றாவது நிலையா பன்னிரெண்டாம் அதிபதி ஆறாம் வீட்டிலேயோ எட்டாம் வீட்டிலேயோ அமர்ந்திருந்தா அதுவும் விபரீத ராஜயோகம். இந்த மூன்று விஷயங்களும் விபரீத ராஜயோகத்துடைய முதல் நிலை, பேசிக்கான லெவல். இன்னும் ஒரு சில ஜாதகங்கள்ல பார்த்தோம்னா விபரீத ராஜயோகம் பரிவர்த்தனை மூலமா இருக்கும். அது லெவல் டூ அப்படின்னு சொல்லலாம். ஆறாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் பரிவர்த்தனை ஆயிருப்பாங்க. அதாவது எட்டாம் வீட்டில் ஆறாம் அதிபதியும் ஆறாம் வீட்டில் எட்டாம் வீட்டு அதிபதியும் உட்கார்ந்துருப்பாங்க. மாறி உட்கார்றது இது ஒன்று. அதே மாதிரி எட்டாம் வீடும் பன்னிரெண்டாம் வீடும் பரிவர்த்தனை ஆயிருக்கும். பன்னிரெண்டாம் வீடும் ஆறாம் வீடும் பரிவர்த்தனை ஆயிருக்கும். இது லெவல் டூ. லெவல் த்ரீ அப்படின்னு பார்த்தோம்னா ரெண்டு வீடுகளுடைய இந்த துர்ஸ்தானத்துல ஏதாவது ரெண்டு வீட்டுடைய அதிபதி சேர்ந்து இன்னொரு துர்ஸ்தானத்துல இருக்கிறது லெவல் த்ரீ. ஒரு உதாரணம், ஆறாம் அதிபதியும் பன்னிரெண்டாம் அதிபதியும் சேர்ந்து எட்டாம் வீட்டில் இருக்கிறது. அதே மாதிரி எட்டாம் அதிபதியும் ஆறாம் அதிபதியும் சேர்ந்து பன்னிரெண்டாம் வீட்டில் இருக்கிறது. பன்னிரெண்டாம் அதிபதியும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்து ஆறாம் வீட்டில் இருக்கிறது. இதுவும் விபரீத ராஜயோகம் தான். இப்போ மூன்று லெவல்கள் சொன்னேன் தெரியுங்களா? இந்த மூன்று லெவல்களில் பேசிக் லெவல் ரொம்ப சாதாரணமாக நிறைய ஜாதகத்தில் இருக்கக்கூடியது. ரெண்டாவது லெவல் கொஞ்சம் ரேர். மூன்றாவது லெவல் ரொம்பவே ரேராக நடக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த மூன்று லெவல்களுக்கு ஏற்பதான் பலன்கள் இருக்கும். விபரீத ராஜயோகம்னா என்னன்னு பார்த்துட்டோம். அதோடைய பலன்கள் என்ன சார் அப்படின்னு பார்த்தோம்னா, ஒன்றுமே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒருத்தனை திடீர்னு அவனுக்கு பவரை கொடுக்கக்கூடியது, புகழ், அந்தஸ்து, பதவி, இதெல்லாத்தையும் கொடுக்கக்கூடியதுதான் விபரீத ராஜயோகம். அது ஒருத்தருடைய ஜாதகத்துல இருந்துட்டா அவங்க எவ்வளவு தாழ்வான நிலையில இருந்தாலும் அந்த விபரீத ராஜயோகம் செயல்படக்கூடிய அந்த காலகட்டத்துல பெரிய ஆள் ஆயிடுவாங்க. கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள ஒரு ஒரு வருஷத்துல அசைக்க முடியாத ஒரு இடத்துல போய் உட்காந்துருவாங்க. ஒரு சினிமா டைலாக் கூட வருங்களே, ஓவர் நைட்ல ஒபாமா ஆகிறது. அது காமெடிக்கு சொல்ற மாதிரி இருந்தாலும் அதை உண்மைப்படுத்தக்கூடியது இந்த விபரீத ராஜயோகம். இப்போ ரீசண்டாக மகா கும்பமேளால மோனலிசான்னு சொல்லி ஒரு பொண்ணு ட்ரெண்டிங் ஆனாங்க. ஒரே ஒரு நாள் அவங்களுடைய வாழ்க்கையை வந்து மாறிடுச்சு. இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் தான் விபரீத ராஜயோகத்துடைய பலன்கள். இந்த விபரீத ராஜயோகம் மேக்சிமம் செலிபிரிட்டிஸை தான் உருவாக்கும். விபரீத ராஜயோகம் இருந்துச்சு அப்படின்னாலே அவங்களுக்கு புகழ் கண்டிப்பா இருக்கும். ரெண்டு துர்ஸ்தானாதிபதி, ரெண்டு மறைவு ஸ்தானாதிபதி அவர்களுக்குள்ள வீடுகளை மாற்றி அமரும் போது ஒரு மனிதனை புகழின் உச்சத்துக்கு கொண்டு போயிடும். ஒருத்தர் ரொம்ப ஷார்ட் டைம் பீரியட்ல அதிக புகழையும் அதிக பதவியையும் அதிக பணத்தையும் சம்பாதிக்கணும், அதிக அந்தஸ்தையும் சம்பாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு ரெண்டே வழிதான். ஒன்று அரசியல், இன்னொன்று சினிமா. இதில் திடீர்னு ட்ரெண்டிங் ஆகி திடீர்னு ஒரு அசுர வளர்ச்சியை பார்க்கக்கூடியவங்க எல்லாருக்குமே இந்த விபரீத ராஜயோகம் அவங்க ஜாதகத்தில் கண்டிப்பாக இருக்கும். விபரீத ராஜயோகம்னா என்னன்னு பார்த்துட்டோம். விபரீத ராஜயோகம் இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்கும்னு பார்த்துட்டோம். அடுத்து இது எப்போ செயல்படும் சார் அப்படின்னு பார்த்தா, நிச்சயமா எந்த கிரகம் விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்துதோ அந்த கிரகத்துடைய திசையில இது செயல்படும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எட்டாம் அதிபதி ஆறாம் வீட்டில் இருக்கார் அப்படின்னு வச்சுக்குவோம். இங்க விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடியவர் எட்டாம் அதிபதி. அப்போ எட்டுக்குடையவனுடைய திசையில ஒரு ஜாக்பாட் அடிக்கும். எட்டுக்குடையவன் ஆறாம் வீட்டில் இருக்காருன்னு வச்சு, இப்போ எட்டாம் அதிபதியுடைய தசை வருது அப்படின்னா அந்த டைம்ல விபரீத ராஜயோகம் செயல்படும். உங்களுக்கு எட்டாம் அதிபதி சுக்கிரனா வந்துட்டார்னா இருபது வருஷ சுக்கிர தசை, அது அந்த இருபது வருஷமும் விபரீத ராஜயோகத்தை செயல்படுத்தக்கூடியதா இருக்கும். இதுவே உங்களுடைய எட்டாம் அதிபதி மகர லக்னமா இருக்கீங்க, எட்டாம் அதிபதி சூரியனா வந்துட்டாரு அப்படின்னா ஆறு வருஷம்தான் சூரிய தசை. அப்போ அந்த ஆறு வருஷமும் விபரீத ராஜயோகம் செயல்படும். இது லெவல் ஒன்னுக்கு. லெவல் டூவில் நான் சொல்லியிருந்த பரிவர்த்தனைக்கு ரெண்டு கிரகங்கள் சம்மந்தப்படுது. அப்போ அந்த ரெண்டு கிரகங்களுடைய திசையிலையும் விபரீத ராஜயோகம் செயல்படும். சரிங்களா? மூன்றாவது லெவலுக்கும் அதே மாதிரி தான், இரண்டு கிரகங்கள் சேர்ந்து ஒரு துர்ஸ்தானத்தில் இருக்கும். அப்போது அந்த இரண்டு கிரகங்களுடைய திசையிலையும் விபரீத ராஜயோகம் செயல்படும். இதுக்கு அடுத்த லெவலா இந்த விபரீத ராஜயோகம் வீடு கொடுத்தவன் திசையிலையும் செயல்படும். முதல்ல கிரகத்தை பார்த்தோம், இப்போ ஸ்தானத்தை பார்க்குறோம். முதல் எக்ஸாம்பிளே எடுத்துக்குவோம். எட்டாம் அதிபதி ஆறாம் வீட்டில் இருக்காரு அப்படின்னா எட்டாம் அதிபதியுடைய திசையில விபரீத ராஜயோகம் செயல்படும் சொன்னோம் இல்லைங்களா? ஆறாம் அதிபதியுடைய திசையிலையும் விபரீத ராஜயோகம் செயல்படும். ஏன்னா அவர் ஆறாவது வீட்டில் இருக்கார். கேந்திர கோண அதிபதிகளுடைய திசையை விட விபரீத ராஜயோகம் இருக்கக்கூடிய ஜாதகத்துல மறைவு ஸ்தானாதிபதிகளுடைய திசை வரும்போது ரொம்ப புகழின் உச்சத்துக்கு, பதவியின் உச்சத்துக்கு, சம்பாத்தியத்தின் உச்சத்துக்கு செல்வீர்கள். உங்க ஜாதகத்துல விபரீத ராஜயோகம் இருக்குதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கன்சல்டேஷனுக்காக கொடுத்துருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சு விபரீத ராஜயோகத்தினால திடீர்னு முன்னுக்கு வந்த உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் யாராவது இருந்தாங்க அப்படின்னா கமெண்ட்ல எஸ்ன்னு சொல்லுங்க. இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களுக்கும் ராசி பலன்களுக்கும் நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.